Group 4 போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC Group-4 பொது தமிழ் மாதிரி வினாத்தாள் தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து 100 கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். இந்த 100 கொஷினுமே 6th 12th வரைக்கும் இருக்கிற தமிழ் புக்கில் தான் இருக்குது. சரிங்களா? இந்த Pdf வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு உங்களோட மார்க்கை கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின், பஞ்சமகா சப்தம் எனும் இசை எந்த இசைக்கருவியிலிருந்து பிறக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி குடமுலா அப்படின்ற இசைக்கருவியில் இருந்து தான் வந்து பஞ்சமகா சப்தம் எனும் இசை பிறக்கிறது. சரிங்களா? அடுத்ததான் இரண்டாவது கொஸ்டின் போயிடலாம். ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் சங்க நூல்கள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் டி மதுரை காஞ்சி மற்றும் பட்டினப்பாலை தான் வந்து ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் சங்க நூல்கள். அடுத்ததாக மூன்றாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் புதுக்கவிதையின் வேறு பெயர்கள் என்ன? ஃபஸ்ட்டு ஆப்ஷனை படித்து பாருங்கள். ஸோ இங்கே இருக்க எல்லா ஆப்ஷனுமே correct. So answer option A அனைத்துமே சரி. அடுத்ததாக நான்காவது கொஸ்டின், எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு என்றும் நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு என்றும் நாம் கருதுதல் வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி செனாக்கா அவர்கள் தான் வந்து இந்த மாதிரி சொல்லியிருப்பார், எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு என்று அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக ஐந்தாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சாழல் வடிவத்தை தனது பாடல்களில் பயன்படுத்தியவர்கள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி மாணிக்க வாசகர் அப்புறம் திருமங்கை ஆழ்வார். இவங்க தான் வந்து சாழல் வடிவத்தை பயன்படுத்தியவங்க. அடுத்ததாக ஆறாவது கொஸ்டின், பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வராதப்பா என்று கூறியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி கவிமணி அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக ஏழாவது கொஸ்டின், திருவள்ளுவர் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer option A Somasundara Bharathiyar அவர்கள் தான் வந்து திருவள்ளுவர் என்ற நூலை எழுதியவர். அடுத்ததாக எட்டாவது கொஸ்டின், ராஜராஜ சோழனால் தக்ஷணமேரு என்று அழைக்கப்பட்ட கோவில் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி தஞ்சை பெரிய கோவில் தான். அடுத்ததாக ஒன்பதாவது கொஸ்டின், மாறுபட்டு சிந்திக்கலாமா என்ற நூலை எழுதியவர் யார்? Answer option B CPK Solomon அவர்கள் தான். அடுத்ததாக 10வது கொஸ்டின், தாகூரின் கடிதங்கள் எனும் நூலை தமிழில் மொழியாக்கம் செய்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி தா நா குமாரசாமி அவர்கள் தான் வந்து தாகூரின் கடிதங்கள் எனும் நூலை தமிழில் மொழியாக்கம் செய்தவர். அடுத்ததாக 11வது கொஸ்டின், கல்வி கற்பிக்கப்படும் இடங்களை ஓதம்பள்ளி என்று கூறும் நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி திவாகர நிகண்டு. சரிங்களா?
அடுத்ததாக 12வது கொஸ்டின், பள்ளி இறுதி வகுப்பு மாநில அளவிலான பொது தேர்வு முறை நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா ஆப்ஷன் சி 1911ஆம் ஆண்டு தான் வந்து நடைமுறைக்கு வந்தது. அடுத்ததாக 13வது கொஸ்டின், தன் பெயரையும் தன்னையும் முன்னிலைப்படுத்தி கொள்ள விரும்பும் மனிதர்களிடையில் தான் என்ற ஒன்றை ஒழித்தவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி பாரதியார் அவர்கள்தான். அடுத்ததாக 14வது கொஸ்டின், ஒட்டிய சமயத்து உருப்பொருள்வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் என்று கூறும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி மணிமேகலை தான் இந்த மாதிரி பட்டி மண்டபம் அப்படின்றத வந்து சொல்லுது, அதாவது பட்டிமன்றத்தை பற்றி சொல்லுது. சரிங்களா? அடுத்ததாக 15வது கொஸ்டின், கவின் கலைகள் குறித்து தமிழில் வெளிவந்த முழுமையான முதல் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அப்படின்ற நூல் தான். அடுத்ததாக 16வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது இடஞ்சுழி எழுத்து இல்லை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாருங்க, டா, யா, லா இது எல்லாமே வந்து இடஞ்சுழி எழுத்துக்கள். இடஞ்சுழி எழுத்து இல்லாதது வந்து வா தான். சரிங்களா? Option C correct answer. அடுத்ததாக 17வது கொஸ்டின், காமராஜருக்கு நடுவண அரசு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கியது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1976ஆம் ஆண்டு தான் வந்து காமராசர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அடுத்ததாக 18வது கொஸ்டின், தவறான இணை எது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், சாந்துணையும் கல்லாதவாறு, இது திருவள்ளுவர், இது வந்து கரெக்டு தான். அடுத்து செகண்ட் ஒன் பாருங்கள், ஆற்றுனா வேண்டுவது எல், இது வந்து பழமொழி 400 முன்றுறை அரையனார் சொன்னதுதான். அடுத்ததாக ஆப்ஷன் 3ல் பாருங்கள், கற்றோருக்கு சென்ற இடெல்லாம் சிறப்பு, ஔவையார் சொன்னது தான். ஸோ நான்காவது ஆப்ஷன் தான் தவறான ஆப்ஷன். சரிங்களா? அடுத்ததாக 19வது கொஸ்டின், மயங்கொலி எழுத்துக்கள் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா ஆன்சர் மயங்கொலி எழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து 8. அதாவது மயங்கொலி அப்படின்றது ஒரே வந்து உச்சரிப்பு ஒன்று போல் இருந்தால் அதுதான் மயங்கொலி. சரிங்களா? அதாவது லா, லா, லா இது எல்லாமே வந்துட்டு மயங்கொலி. அது இல்லாமல் ந, 3 சுழினா, அதுக்கப்புறம் 2 சுழினா, இதுவும் மயங்கொலி எழுத்துக்கள். அதுக்கப்புறம் சின்னரா, அப்புறம் பெரியரா, இதுவும் மயங்கொலி எழுத்துக்கள் தான். சரிங்களா? ஸோ இந்த 8 எழுத்துக்களும் மயங்கொலி எழுத்துக்கள். அடுத்ததாக 20வது கொஸ்டின், சிற்பக்கலை வடிவமைப்புகளில் தவறான ஒன்றை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், குடைவரை கோயில், இதுவும் சிற்பக்கலை சம்மந்தப்பட்டதான். அடுத்தது கட்டுமான கோயில், இதுவும் சிற்பக்கலை தான். அடுத்து ஒற்றைக்கல் கோவில், இதுவும் சிற்பக்கலை தான். லாஸ்ட்டாக இருக்க ஆப்ஷனை பாருங்கள், படைப்பு சிற்பங்கள்னு இருக்குது. சரிங்களா? வாசிச்சு ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொன்னால் சரியான ஆன்சர். சரிங்களா? இங்கே படைப்பு சிற்பங்கள் இருக்குது. அடுத்ததாக 21வது கொஸ்டின், முடியரசனின் சிறப்பு பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி திராவிட நாட்டின் வானம்பாடி தான் வந்து முடியரசன் அவர்களுடைய சிறப்பு பெயர். இதை வந்து குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அடுத்ததாக 22வது கொஸ்டின், நெய்தல் நிலத்திற்குரிய பூ எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தாளம்பூ தான் வந்து நெய்தல் நிலத்திற்குரிய பூ.
அடுத்ததாக 23வது கொஸ்டின், அண்மை சுட்டு எழுத்து எது, சேய்மை சுட்டு எழுத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் பி அண்மை சுட்டு அப்படின்றது இ, சேய்மை சுட்டு அப்படின்றது ஆ. அண்மை அப்படின்றது பக்கத்தில், சேய்மை அப்படின்றது தூரத்தில் இருக்கிறது, இந்த அந்த அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? அடுத்ததாக 24வது கொஸ்டின், முட்டையிட்டது சேவலா பெட்டையா? இவ்வினாவில் அமைந்துள்ள வலு என்ன வலு அப்படின்னா வினாவலு. சரிங்களா? அடுத்ததாக 25வது கொஸ்டின், சூடிய பூ சூடற்க என்ற சிறுகதைக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ நாஞ்சில் நாடன் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்ததாக 26வது கொஸ்டின், யாரின் வசன கவிதையை தொடர்ந்து புது கவிதை படைக்கும் முயற்சியில் நா பிச்சமூர்த்தி ஈடுபட்டார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாரதியார் அவர்களுடைய வசன கவிதையை தொடர்ந்து புது கவிதை படைக்கும் முயற்சியில் நா பிச்சமூர்த்தி ஈடுபட்டார். சரிங்களா? அடுத்ததா 27வது கொஸ்டின், சோழ நாட்டின் தலைநகராகிய காவிரி பூம்பட்டினத்திலும் பாண்டிய நாட்டின் தலைநகராகிய மதுரையிலும் கூலம் வித்த கூல வீதிகள் இருந்தன என்று கூறும் நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். அடுத்ததா 28வது கொஸ்டின் பாருங்க, குறுந்தொகையை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? Answer option C Sowri Perumal Aranganar. இவர் தான் வந்து குறுந்தொகையை முதன் முதலில் பதிப்பித்தவர். சரிங்களா? அடுத்ததா 29வது கொஸ்டின் பாருங்க, கண்ணகிக்கு சிலை வடித்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி சிலப்பதிகாரத்தில் தான் வந்து கண்ணகிக்கு சிலை வடித்த செய்தி இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக 30வது கொஸ்டின் பாருங்கள், இது ஒரு பொருத்துக கொஸ்டின். ஃபஸ்ட்டு பாருங்கள், 21 நரம்பு அப்படின்றது ஆப்ஷன் டி பேரியால் தான் அதுக்கு கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் 17 நரம்பு அப்படின்றது மகரையால், 16 நரம்பு அப்படின்றது சகோடையால், 7 நரம்பு அப்படின்றது செங்கோட்டியால். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா 21 பேர் பேரி அப்படின்னு இருக்கிறனால பேர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 17 அப்படின்றது மகர ராசிக்காரங்களுக்கு 13 17 வந்து ராசியான நம்பர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 16 அப்படின்னு இருக்கிறதுனால சகோதரர்களுக்கு 16 நம்பர் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 7 நரம்பு அப்படின்னு இருக்கிறதுனால செங்கோட்டைக்கு போகிறதுக்கு 7 நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து 4 3 2 1 தான் கரெக்ட் ஆன்சர். ஓகே, ஆப்ஷனில் வந்து ஆப்ஷன் பி தான் வந்து இதற்கான கரெக்டான பொறுத்துக ஆப்ஷன். சரிங்களா? ஓகே, அடுத்ததாக 31வது கொஸ்டின் பார்க்கலாம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றவர் யார்? ஆன்சர் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார் அப்படின்னா வள்ளலார், அதாவது ராமலிங்க அடிகளார். அடுத்ததான் 32வது கொஸ்டின், மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தவர் யார்? மேலும் இவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்றும் கூறியுள்ளார். அப்படி கூறினவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி அன்னை தெரசா அவர்கள் தான் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
அடுத்ததான் 33வது கொஸ்டின், தமிழ் 3000 என்று வேறு பெயர் கொண்ட நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி திருமந்திரம் தான். சரிங்களா? திருமூலர் இயற்றிய நூல். அடுத்ததாக பாருங்கள், பொறுத்துக. ஃபஸ்ட்டு பொறுத்துக பாருங்கள், உமணர் போகலும் அப்படின்ற வரி வந்து நற்றிணையில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக செகண்ட் பொறுத்துக, பாலோடு வந்து கூழோடு பெயரும் அப்படின்ற வரி வந்து குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் வரி வந்து அகநானூரில் இடம்பெற்றிருக்கு. நடுவு நின்ற நன்னெஞ்சினூர் அப்படின்ற வரி வந்து பட்டினப்பாலையில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் டி 3 1 4 2 இதான் வந்து கரெக்ட் ஆன்சர். சரிங்களா? அடுத்ததாக 35வது கொஸ்டின், ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களந்தானே என்ற வரியை பாடியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி காவற்பெண்டு அவர்கள் தான் வந்து இந்த வரியை பாடியிருக்கிறாங்க. அடுத்ததான் 36வது கொஸ்டின், சுப்ரபாரதி மணியன் நடத்தி வரும் இலக்கிய இதழின் பேர் என்ன அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ கனவு. சரிங்களா? அடுத்ததான் 37வது கொஸ்டின், இலக்கண முறைப்படி குற்றமுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றம் அன்று என்று ஏற்றுக்கொள்ளப்படும் வலு என்ன வலு அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ வலு அமைதி. சரிங்களா? அடுத்ததான் 38வது கொஸ்டின், சரியான அடியில் அமைந்த குறள் எது? எல்லா வரிகளையும் பாருங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பனிமாம் என்றும் பெருமை சிறுமை அணிமாம் தன்னை வியந்து. இந்த வரி தான் கரெக்டான திருக்குறள் வரி. சரிங்களா? அடுத்ததான் 39வது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் சே பிருந்தா எழுதாத கவிதை நூல் எது? எழுதாத கவிதை நூல். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், சே பிருந்தா எழுதினது தான் மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை, இது எல்லாமே சே பிருந்தா எழுதினது தான். தண்ணீர் தண்ணீர் அப்படின்ற கவிதை தான் வந்து சே பிருந்தா எழுதவில்லை. சரிங்களா? அடுத்த 40வது கொஸ்டின், திருவள்ளுவர் கணினி எந்த மொழிகளை கையாளக்கூடியதாக அமைந்தது அப்படின்னா தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிகளை. அடுத்த 41வது கொஸ்டின், இன்மை என்று எதையும் புறக்கணிக்க வேண்டாம் என்பது யாருடைய கூற்று அப்படின்னா லாவோட்ஸோட கருத்து. சரிங்களா? அடுத்ததான் 42வது கொஸ்டின், பெருங்குணத்து காதலால் என்று குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ கண்ணகி தான் வந்து பெருங்குணத்து காதலால் என்று குறிப்பிடப்படுபவர். அடுத்ததாக 43வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் களஞ்சியம் மகளிர் குழுவை தொடங்கியவர் யார் அப்படின்னா சின்ன பிள்ளை அவர்கள்தான். சரிங்களா? அடுத்ததாக 44வது கொஸ்டின், இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்று கூறியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ தில்லான் அவர்கள். சரிங்களா? அடுத்த 45வது கொஸ்டின், ஒரு இனத்தை அழிக்க அவர்களது நூல்களை எரித்தால் போதும், அவர்கள் அறிவு மேலும் வளர முடியாமல் நின்றுவிடும் என்று கூறும் நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி பாரன்ஹீட் 451 தான். சரிங்களா?
அடுத்ததான் 46வது கொஸ்டின், ரக்ஷண யாத்ரீகம் எத்தனை பாடல்களை கொண்ட காப்பியம் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி 3677 பாடல்களை கொண்டது. சரிங்களா? அடுத்ததா 47வது கொஸ்டின், தஞ்சை பெரிய கோவிலை கட்டியவர் ராஜராஜ சோழன் என்று உறுதி செய்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி சீல்ஸ் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்ததா 48வது கொஸ்டின், போரில் இறந்த வீரருக்கு நடுகல் நடப்படும் செய்தியை கூறும் நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி தொல்காப்பியம் தான். சரிங்களா? அடுத்ததா 49வது கொஸ்டின், தனிநாயகம் அடிகள் எங்குள்ள பல்கலைக்கழகத்தில் பாஸ்கர நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவை ஆற்றினார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி இலங்கை. சரிங்களா? அடுத்ததான் 50வது கொஸ்டின், ஓங்கு இரு பரும் பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் இவ்வாறு இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம் ஊர்காண் காதை. சரிங்களா? அடுத்ததாக 51வது கொஸ்டின், ஜெயகாந்தன் அவர்களின் யுகசக்தி என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதை தொகுப்பு எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ தர்க்கத்திற்கு அப்பால் என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? அடுத்ததா 52வது கொஸ்டின், சரியான அகர வரிசைப்படி தேர்வு செய்க. இந்த கொஸ்டின் வந்து குரூப் 2 கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஆப்ஷன் சி உழவு, ஏர், மண், மாடு. சரிங்களா? இது வந்து இந்த காஞ்சாச்சானா வரிசையை வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். அடுத்ததாக 53வது கொஸ்டின், தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எவை அப்படின்னா answer option C Ilangai, Singapore. சரிங்களா? அடுத்ததாக 54வது கொஸ்டின், விழாப்பாக்கத்தில் சமண பள்ளியை நிறுவியவர் யார் அப்படின்னா பட்டினி குரத்தி. ஓகே. அடுத்ததாக 55வது கொஸ்டின், அரிமடமும் சான்றோருக்கு அணி என்று குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி பழமொழி 400. சரிங்களா? அடுத்ததாக 56வது கொஸ்டின், பாரதி சிவப்பு வண்ணத்தாளில் வெளியிட்ட இதழ் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி இந்தியா. அடுத்ததாக 57வது கொஸ்டின், ராபின்சன் ரூசோ என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா answer option D Daniel Defoe. சரிங்களா? அடுத்ததாக 58வது கொஸ்டின், குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டது பற்றி கீழ்காணும் எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி பட்டினப்பாலை என்ற நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக 59வது கொஸ்டின், காற்றை தவிர ஏதுமில்லை என்ற இசை தொகுப்பை இளையராஜா யாருடன் இணைந்து வெளியிட்டார் அப்படின்னா answer option B Hariprasad Chaurasia. அடுத்ததா 60வது கொஸ்டின், திருவிளையாடற் புராணத்துக்கு சிவபெருமான் நக்கீரரை கொண்டு அழகிரிசாமி, விட்டகுறை, வெந்தலால் வேகாது ஆகிய சிறுகதைகளை எழுதியவர் யார் அப்படின்னா இங்கே கொஸ்டினே கொடுத்துருக்காங்க அழகிரிசாமி. அப்போ ஆப்ஷன் ஆன்சர் சி அழகிரிசாமி. சரிங்களா? அடுத்ததா 61வது கொஸ்டின், முருகு உரல் முன்போடு கடுஞ்சினம் செருகி பொருத யானை இவ்வாறு இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா ஆப்ஷன் டி நற்றிணை. அடுத்ததா 62வது கொஸ்டின், விகுதி பெறாத ஏவல் வினையாக வரும் பகுபத உறுப்பு எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ பகுதி தான். சரிங்களா?
அடுத்ததான் 63வது கொஸ்டின் போயிடலாம். தினவர்த்தமானி எனும் இதழை நடத்தியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி பெர்சிவல் பாதிரியார். சரிங்களா? அடுத்ததான் 64வது கொஸ்டின், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி புதுமை பித்தன் அவர்கள் தான் வந்து கடவுளும் கந்தசாமி பிள்ளை என்ற நூலை எழுதியவர். அடுத்ததான் 65வது கொஸ்டின், கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை இவ்வாறு இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி ஐங்குறுநூறு. சரிங்களா? இது வந்து 10th இருக்குது. அடுத்ததாக 66வது கொஸ்டின், கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்று கூறும் நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி அகநானூறு. சரிங்களா? அடுத்ததான் 67வது கொஸ்டின், தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி கால்டுவெல் அவர்கள். சரிங்களா? அடுத்ததா 68வது கொஸ்டின் போடலாம். குமரகுருபரர் எம் மொழிகளில் புலமை மிக்கவர் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். அடுத்ததான் 69வது கொஸ்டின், கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுகிறவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி பாரதியார் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்ததான் 70வது கொஸ்டின், எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களை கொண்ட சிறிய செடி எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி தும்பை செடி. சரிங்களா? அடுத்ததான் 71வது கொஸ்டின், நமது மகிழ்ச்சியின் தோற்றுவாயும் துயரத்தின் சுரங்கமும் நாமே, நீதியின் இருப்பிடமும் அநீதியின் அஸ்திவாரமும் நாமே என்று கூறியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி உமர் கயாம். சரிங்களா? அடுத்ததான் 72வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி அதிவீரராம பாண்டியர். சரிங்களா? அடுத்ததா 73வது கொஸ்டின், வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது என்றவர் யார் அப்படின்னா answer option B Stephen Hawking அவர்கள் தான். சரிங்களா? அடுத்ததாக 74வது கொஸ்டின், பனியோடு தன்பெயல் தலைய ஊழியும் என்ற வரியை பாடியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி கீராந்தையார் அவர் தான் வந்து பாடியிருக்கிறாரு. சரிங்களா? அடுத்ததா 75வது கொஸ்டின், காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என்ற கவிமணியின் இந்த பாடல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி மலரும் மாலையும் அப்படின்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? அடுத்ததாக 76வது கொஸ்டின், கீழ்கண்ட வினாக்களுக்கு விடை தருக. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், பசும்பொன் முத்துராமலிங்கனாரை சுத்த தியாகி என்று பாராட்டியவர் யார்? அடுத்தது செகண்டு, தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுக்கான ஆன்சர் பசும்பொன் முத்துராமலிங்கனாரை சுத்த தியாகி என்று பாராட்டியவர் பெரியார், தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திருவிகா. சரிங்களா? அடுத்ததாக 77வது கொஸ்டின், வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம், அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம் என்று கூறியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி கண்ணதாசன் அவர்கள் தான். அடுத்ததாக 78வது கொஸ்டின், தவறான ஒன்றை தேர்வு செய்க. பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்திற்கு அருகே உள்ள திருவட்கா எனும் ஊரில் பிறந்தார். இது கரெக்ட் ஆப்ஷன். அடுத்ததாக நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் யார் அப்படின்னா பொய்கை ஆழ்வார். இதுவும் கரெக்டு. அடுத்ததாக ஆப்ஷன் சி பூதத்தாழ்வார் சென்னை அடுத்த மாமல்லபுரத்தில் பிறந்தார். இதுவும் கரெக்டு. ஸோ லாஸ்ட்டாக ஒன்று பாருங்கள், நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் மூன்றாவது திருவந்தாதியை பாடியவர் பூதத்தாழ்வார் அப்படின்னு இருக்குது. இது வந்து தவறான ஆப்ஷன். என்ன அப்படின்னா இரண்டாவது திருவந்தாதியை பாடியவர் தான் வந்து பூதத்தாழ்வார். சரிங்களா? ஓகே, அப்போ வந்து தவறான ஒன்று வந்து ஆப்ஷன் டி. சரிங்களா? அடுத்ததான் 79வது கொஸ்டின், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி கவிஞர் காசி ஆனந்தன். இது வந்து 6th இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். அடுத்ததாக 80வது கொஸ்டின், காவற்பண்டு பாடிய பாடலின் புறநானூற்றில் எத்தனை பாடல்கள் இடம்பெற்றுள்ளன அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான், ஒரே ஒரு பாடல் தான். சரிங்களா? அடுத்ததாக 81வது கொஸ்டின், கான் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்வு செய்க. வினையெச்சம் அப்படின்றது ஊ அல்லது ஈல வந்து முடிகிறது தான் வந்து வினையெச்சம். அதாவது கண்டு கண்டி அப்படின்னு ஈல முடிஞ்சால் வினையெச்சம். இதே கண்ட அப்படின்னு முடிஞ்சதுனால ஆல முடிஞ்சால் அது வந்து பேரெச்சம். அடுத்தது காணுதல் அப்படின்னு வந்ததுனால அது வந்து தொழிற்பெயர். சரிங்களா? அடுத்து காண்க அப்படின்னு வந்தால் வியங்கோல் வினைமுற்று விகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டவன் அப்படின்னு வந்தால் அது வந்து வினையாளனையும் பெயர். சரிங்களா? இந்த மாதிரி வேர்ச்சொல்லை கொடுத்து இந்த மாதிரி எழுத சொன்னால் எல்லாத்துக்குமான ஆப்ஷனையும் நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இங்கே வினையெச்சம் தான் கேட்டிருக்காங்க, ஆன்சர் கண்டு. சரிங்களா? அடுத்ததாக 82வது கொஸ்டின், காக்கை கரைவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள இக்குறட்பாவில் பயின்று வரும் மோனை என்னது? அதாவது மோனை அப்படின்றது முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது, எதுகை அப்படின்றது இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. இங்கே வந்து ஆப்ஷனை பாருங்கள், மோனை தான் கொடுத்துருக்காங்க. அதனால நமக்கு வந்து ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கூளை மோனை. சரிங்களா? இப்போ 1 2 அப்படின்னு வந்தால் அது வந்து இணை மோனை, 1 3 அப்படின்னு வந்தால் பொழிப்பு, 1 4 அப்படின்னு வந்தால் ஒருவு. ஸோ 1 2 3 அப்படின்னு வந்தால் கூளை. அடுத்து வந்து 1 2 4ன்னு வந்தால் கீழ்கதுவாய், 1 3 4ன்னு வந்தால் மேற்கதுவாய், அதுக்கப்புறம் 1 2 3 4ன்னு வந்தால் முற்று மோனை. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, அடுத்ததான் நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு போயிடலாம். உடனிலை மெய்மயக்க எழுத்துக்களால் தம் எழுத்துக்களுடன் மட்டுமே சேரும் மெய்யெழுத்துக்கள் எவை அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி இக்கு, இச்சு, இத்து, இப்பு. சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். சரிங்களா? அடுத்ததான் 84வது கொஸ்டின், AR Rahman அவர்கள் இசை அமைப்பாளராக திரை இசை பயணத்தை தொடங்கிய படம் எது?
ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். ரோஜா அப்படின்ற படம் மூலமாக 1992 தான் வந்து திரையுலகிற்கு இசையமைப்பாளராக வந்திருப்பார். அடுத்ததான் 85வது கொஸ்டின், மனோன்மணியம் கீழ்கண்ட எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி ரகசிய வழி அப்படின்ற நூலை தழுவி தான் எழுதப்பட்டது. அடுத்ததாக 86வது கொஸ்டின் போயிடலாம். உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இவ்வரியை இயற்றியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி. இது வந்து ஒரு புறநானூற்று பாடல். சரிங்களா? அடுத்ததாக 87வது கொஸ்டின், மதுரையில் இருந்த அவயம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது என்று கூறும் நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி மதுரை காஞ்சி. சரிங்களா? அடுத்ததாக 88வது கொஸ்டின், பெரியாரின் சிந்தனைகளை குறித்து அறிஞரின் மதிப்பீடுகளில் எது சரியானது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, பெரியாரின் சிந்தனைகள் அறவுகோலின் திறவுகோல், இதுவும் கரெக்டு. செகண்ட் பகுத்தறிவு பாதைக்கு வழிகாட்டி, இதுவும் கரெக்டு. தேர்டு ஒன்றும் மனிதநேயத்தின் அழைப்பு மணி, இதுவும் கரெக்டு. அடுத்த ஃபோர்த் ஒன் ஆதிக்க சக்திகளுக்கு எச்சரிக்கை ஒளி, இதுவும் கரெக்டு. ஃபிஃப்த் ஒன் சமூக சீர்கேடுகளை களைவதற்கு மாமருந்து, இதுவும் கரெக்டு. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ அனைத்துமே சரியான விடைகள் தான். சரிங்களா? அடுத்த 89வது கொஸ்டின், எந்த ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரையிசை பாடலாசிரியரானார் கண்ணதாசன் அப்படின்னா 1949ஆம் ஆண்டு. அடுத்ததா 90வது கொஸ்டின், ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கரை ஹவாய் தீவுகளை தாக்கும் புயல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன அப்படின்னா வலம்புரி புயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சரிங்களா? அடுத்ததா 91வது கொஸ்டின், உடன்பட்டு கூறும் விடை எது அப்படின்னா ஆக்சுவலாக ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட கடைக்கு போவையா அப்படின்னு கேட்டால் போவேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து நேர் விடை, அதான் உடன்பட்டு கூறும் விடை. சரிங்களா? நெக்ஸ்ட்டு 92வது கொஸ்டின், தோண்டும் அளவுக்கு ஊறும் நீரை போல கற்கும் அளவுக்கு அறிவு சுரக்கும் என்று கூறும் நூல் எது அப்படின்னா திருக்குறள். ஸோ திருக்குறளை தான் வந்து தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறட்பா சொல்லும். சரிங்களா? அடுத்ததாக 93வது கொஸ்டின், கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஔவையார் அவர்கள் தான். அடுத்ததாக 94வது கொஸ்டின், கொடுப்பதும் எடுப்பதும் இதில் பயின்று வரும் அணி என்ன அணி அப்படின்னா இன்னிசை அளபடை அணி தான். சரிங்களா? அடுத்ததாக 95வது கொஸ்டின், விகாரம் என்பது என்ன அப்படின்னா பகுதி, சந்தி, இடைநிலை ஆகியவற்றில் மாற்றத்தை ஏற்படுத்துவது தான் விகாரம். அடுத்ததாக 96வது கொஸ்டின், தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளி விளக்காக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்று பெருமையாக கூறியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறிஞர் அண்ணா அவர்கள் தான்.
அடுத்ததாக 97வது கொஸ்டின் பார்க்கலாம். தொண்டர் சீர் பரவுவார் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி சேக்கிழார் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்ததாக 98வது கொஸ்டின், செந்தமிழை செழுந்தமிழாய் செய்து காண விரும்பியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி பாரதிதாசன் அவர்கள் தான். அடுத்ததாக 99வது கொஸ்டின், உலகு கிளர்ந்தன உருக்களு வங்கம் என்று பெரிய கப்பலை குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ அகநானூறு.
அடுத்ததாக லாஸ்ட் கொஸ்டின், வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்று எப்புலவர் எந்த அதிகாரத்தில் பாடியுள்ளார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி ஔவையார் வாயுதாரணை என்ற அதிகாரத்தில் பாடியுள்ளார். சரிங்களா?
முயற்சியை கடினமாக செய்வோம், தேர்ச்சியை எளிதாக பெறுவோம் என்ற வாக்கியத்தோட இந்த செஷனை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் செஷனில் நம்ம அடுத்த மாதிரி வினாத்தாள் பார்க்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.